சிவாய குரவே நமஹ. இப்போ உள்ள சூழ்நிலையில் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகக்கூடியதில் நிறைய தாமதம் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை நிறைய பேர் சந்திச்சிட்டு இருக்காங்க. ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபத்தேழு வயசுல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பார்க்கும்போது இருபத்தி ஏழு ஆகுது, இருபத்தி ஒன்பது ஆகுது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, சிலருக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட கல்யாணம் ஆகாத நபர்கள் நம்ம வாழ்க்கையில் பார்க்குறோம். ஏன் இவ்வளவு காலம் அவங்களுக்கு திருமணம் தாமதமாச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஜாதக ரீதியாகவும் நிறைய அவங்க ஜாதகத்தில் தோஷம் இருக்கும். இப்போ லக்னத்தில் இருந்து ஏழாம் பாவம் திருமணத்தை குறிக்கக்கூடிய பாவம் ஜாதகத்தில் ஆணுக்கு, பெண்ணுக்கு ஏழாம் பாவம் மற்றும் எட்டாம் பாவம் மாங்கல்ய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய பாவம். இது ஒரு ரெண்டு பாவங்கள் முக்கியமான ஒரு பாவம். அப்புறம் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர்கள் ஆணோ பெண்ணோ புதிய உறுப்பினர்கள் குடும்பத்துக்குள்ளே வரணும்னா அதுக்கு ரெண்டாம் பாவத்தினுடைய அனுமதி வேணும். ஏன்னா ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானம். அப்போ குடும்பஸ்தானம் பலமாக இருக்கணும், கலத்திரஸ்தானம் ஏழாம் பாவம் நல்லா இருக்கணும், மாங்கல்யஸ்தானம் எட்டாம் பாவம் நல்லா இருக்கணும். பாவகத்தினுடைய அடிப்படையில், காரகத்தினுடைய அடிப்படையில் கலத்திர காரக கிரகங்கள் மொத்தம் ரெண்டு. ஒன்று காலபுருஷனுக்கு ஆண் ராசியாக ஆரம்பிக்கக்கூடிய முதல் ராசி மேச ராசி, அதுக்கு ஏழாம் பாவா காலபுருஷனுக்கு ஏழாம் பாவாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன், இது ஆணுக்கு உண்டான கலத்தரக்காரக கிரகம். காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு பெண் வீடாக வரக்கூடிய ரிஷபம், அது வந்து பெண் வீடு, அதுக்கு ஏழாம் பாவமாக வரக்கூடிய விருச்சிகத்தினுடைய பாவ அதிபதி செவ்வாய். அப்போ சுக்கிரனும் செவ்வாயும் கலத்தர காரக கிரகங்கள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் அறிவிக்கப்படுகிறது. அப்போ சுக்கிரன் நல்லா இருக்கணும், செவ்வாய் நல்லா இருக்கணும், ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும், ஏழாம் பாவம் நல்லா இருக்கணும், எட்டாம் பாவம் நல்லா இருக்கணும். இதில் எந்த பாவங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்களுடைய திருமணம் தாமதமாகும் அல்லது தடை ஏற்படும். திருமணத்துக்கு பின்னால் நிறைய பிரச்சனையாகக்கூடியது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கக்கூடியது, இப்படி நிறைய கதைகள் இருக்குது. அது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்போ தாமதமாயிட்டே இருக்கக்கூடியதுக்கு எந்த மாதிரியான வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதன் அடிப்படையில் இப்போ ஏகம் சத் விப்ரானான்னு சொல்ல மாதிரி கடவுள் ஒருவரே அப்படிங்கிறது நம்மளுடைய சாஸ்திரத்திலையும் ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம்தான். நம்ம சாஸ்திரம் சொன்ன விஷயமே கடவுள் ஒருவரே. இப்போ ஒரே கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமானோ பெருமாளோ எதுக்கு எவ்வளவு கோவில் கட்டணும்? எங்கே போனாலும் கோவில் கோவிலாக இருக்குது, விதவிதமான கோவில்களாக இருக்குது. எங்கே நம்ம நெல்லைப்புறம் திருநெல்வேலியில் நெல்லையப்பரை கும்பிட்டாலும் சிவன் தான், நீங்கள் சென்னையில் கபாலீஸ்வரரை கும்பிட்டாலும் சிவன் தான், கைலாசம் போனாலும் அங்கேயும் சிவன் தானே கும்பிட போகிறோம். சிலர் என்ன சொல்கிறாங்க, நம்ம கைலாசத்துக்கு போய் சிவனை கும்பிட்றதுக்கு நான் தான் இங்கே பக்கத்தில் உள்ள சிவலிங்கத்தை கும்பிட்டுருவேனே, நீங்கள் தான் எல்லா சிவனும் ஒன்றுன்னு தானே சொல்கிறீங்க, அப்போ அந்த சிவனை கும்பிட்றதுக்கு இந்த சிவனை தான் கும்பிட்டுருவேனே.
அப்படின்னு சிலருடைய கேள்வி. இதுக்கு ஒரு சரியான ஒரு விளக்கம் வேணும் இல்லையா? அப்போ என்ன விளக்கம்? ஏன் வந்து அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மற்ற நால்வர்கள், மற்ற நாயன்மார்கள் எல்லாமே கோவில் கோவிலா போய் பாடக்கூடிய சிவபெருமானும் அம்பாளும் நாயன்மார்கள் பாடக்கூடியது ஒரே பொருளை பரம்பொருளையாக இருந்தாலும் கூட ஏன் ஊர் ஊரா கோவில் கோவிலா போனாங்க அப்படிங்கிறத ஒரு ஆய்வு செய்து பார்க்கும்போது ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு ஊர்லையும் இறைவனும் இறைவியும் ஒவ்வொரு விதமான பலன் தரக்கூடிய நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மை புரிஞ்சது. எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு இருந்தாலும் கூட, இப்போ எல்லாமே சாப்பாடு தான் அப்படின்னு இருந்தாலும் சிலர் இந்த ஹோட்டல்ல சாப்பிட்டா நல்லா இருக்கும், சிலர் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டா நல்லா இருக்கும். எல்லாமே சைவ உணவாக இருந்தாலும் கூட சில இந்த ஹோட்டல்ல சைவ உணவுகள் நல்லா இருக்கும், சில அசைவ உணவுகள் இந்த ஹோட்டல் நல்லா இருக்கும்னு மாற்றி மாற்றி அந்த ருசியினுடைய மாற்றம். எல்லாமே சாப்பாடுன்னு இருந்தாலும் கூட இந்த டேஸ்ட் டிஃபரன்ஸுக்காக நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போகிற மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு துக்ககரமான தடைகளை நீக்குவதற்கு இறைவன் கருணை உள்ளம் கொண்டு ஒவ்வொரு இடத்துல வந்து குடியிருந்து அருள்பாலிக்கக்கூடிய வேலை செய்திருக்கார். அதனால தான் இந்து மத சாஸ்திரத்துல இவ்வளவு தெய்வங்களும் இவ்வளவு கோவில்களும் இருக்கிறது. ஒவ்வொரு காரியத்தை நிறைவேற்றி தருவதற்கும் ஒவ்வொரு பாவங்களை போக்குவதற்குமாக ஒவ்வொரு இடத்துல சுவாமி தன் புதிய அவதாரமாக ஒவ்வொரு கோலத்துல வந்து உட்கார்ந்திருக்கார். சரி, இப்ப சப்ஜெக்டுக்குள்ள வருவோம். இப்போ திருமணை திருமண தடையை நீக்கிறதுக்கு உங்க ஜாதகத்துல கிரகங்கள் ஏழாம் பாவம், எட்டாம் பாவம், ரெண்டாம் பாவங்கள், அதுபோக காரக கிரகங்களான சுக்கிரன் செவ்வாயெல்லாம் எப்படி இருக்கிறதுன்னு பார்த்துட்டு ஒரு ஜோசியரை பார்த்து அதுக்குண்டான நிவர்த்திக்கு உண்டான கிரகங்களுக்கு பிரீதி பண்ணணுங்கிறது ஒரு முக்கியம். அதே மாதிரி சில கோவில்கள் இருக்கு. அந்த கோவில்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திருமண கோலங்கள் நடந்த எந்தெந்த ஸ்தலங்கள் இருக்கோ அது திருமண தடையை நீக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. முதல்ல நம்ம பார்க்கும்போது திருமறைக்காடு என்று சொல்லக்கூடிய பழைய பெயர், இப்போ உள்ள பெயர் வேதாரண்யம். சுவாமியினுடைய இறைவனுடைய பெயர் வேதபுரீஸ்வரர். இந்த வேதாரண்யம் கோவில் ஒரு திருமண கோலம் கொண்ட ஒரு ஆன்மீக ஸ்தலம். இறைவனும் இறைவியும் கைகோர்த்த ஒரு தலம். லிங்கத்துக்கு பின்னால திருவுருவ திருமேனியாக வருஷத்துக்கு ஒரு தடவை திருமஞ்சனம் நடந்து திருமங்க திருமண கோலத்தில் சுவாமியும் அம்பாளும் அருள்பாலிக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் வேதாரண்யம். இந்த வேதாரண்யம் கோவில் ரொம்ப பழமையான ஒரு சிவன் கோவில், வேத காலத்தில் இருக்கக்கூடிய கோவில். வேதாரண்யத்தினுடைய தல புராணத்தை நீங்கள் நெட்டில் தேடி படிச்சுக்கோங்க. ஏன்னா வீடியோ சுருக்கமாக முடிக்கணுங்கிறதுனால நான் கண்டென்ட்டை சொல்லி முடிச்சுட்டு போயிடுறேன். இந்த வேதாரண்யத்தில் போய் அம்பாளை தரிசனம் பண்ணி சிவனை தரிசனம் பண்ணி பிரதட்சணம் பண்ணி அங்கே ஒரு நாள் தங்கி சாமி தரிசனம் பண்ணி விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய வேலையை நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது செய்யணும், செஞ்சுக்கிட்டே வரணும். வருஷத்துக்கு ஒரு நாலு தடவையாவது போய் அந்த வழிபாடை செய்துட்டு வரணும். அந்த திருமா திருமண கோலமாக இருக்கக்கூடிய திருமஞ்சன காலத்துலையும் செய்துட்டு வர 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 திருமண தடை நீங்கும். எல்லாரும் திருமணஞ்சேரி போவாங்க, அந்த கதை உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இது ஒரு புறம் இருந்தாலும் திருமணஞ்சேரி அல்லாது நிறைய கோவில்கள் இருக்கு. அதுல பழமையான புராதனமான வேத காலத்தில் தொட்டு இருக்கக்கூடிய ஆலயங்களை மட்டும் ஒரு ரெண்டு மூணு கோவிலை நான் சொல்லலாம்னு இதுல விருப்பப்படுறேன். அப்போ அதுல வேதாரண்யம் கோவில் திருமணம் கோலம் கொண்ட ஒரு திருத்தலம், அது ரொம்ப விசேஷமானது. அதே திருமணம் கோலம் கொண்டது நமக்கு திரு ஆலவாய் என்று அழைக்கக்கூடிய மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர், சோமநாத பெருமான், சோமசுந்தர கடவுள், அம்பிகை மீனாட்சி. இந்த ஸ்தலமும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பல திருவிளையாடல்கள் இருந்தாலும் மீனாட்சி திருக்கல்யாண வைபவம் அப்படின்னு அழகர் ஆத்துல இறங்கி வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய வைபவமும், கன்னிகாதானம் தன்னுடைய மீனாட்சி அம்பாளினுடைய அண்ணனாக இருக்கக்கூடிய அழகர் பெருமாள் தன்னுடைய தங்கையாக இருக்கக்கூடிய மீனாட்சியை கரம் பிடித்து சுந்தரேச பெருமாள்கிட்ட கொடுக்கக்கூடிய கன்னிகாதானம் செய்யக்கூடிய திருமண கோலமும் மீனாட்சி திருக்கல்யாணம்னு வெகு விமரிசையாக நடக்கக்கூடிய ஒரு பகுதி. இங்க அடிக்கடி போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு ஆத்மார்த்தமா நீங்க வேண்டி விரும்பி சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரும்போதும் உங்களுக்கு திருமண தடை நீங்குகிறது. அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது முதல்ல வேதாரண்யம் பார்த்துட்டோம். திரு ஆலவாய் மதுரையினுடைய புராணம் உங்களுக்கு தெரியும். மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாணம் நம்ம பார்த்துருக்கோம். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான திருத்தலம். இது போக நிறைய திருத்தலங்கள் இருக்கு, அது நம்ம வரக்கூடிய நாட்கள்ல பார்க்கலாம். இன்னொரு ஒரு பெரிய ஸ்தலமும் இது சுருக்கமாக சொல்லிக்குவோம். திருவிடை மருதூர், கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவிடை மருதூர். இந்த ஆலயமானது பிரம்மகத்தி தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக கருதப்படுகிறது. ஜாதகத்துல பிரம்மஹத்தி தோஷம், குரு சனி சேர்க்கை, குரு சனி பார்வை, சனியை குரு பார்க்கறது, குரு சனி பார்க்கறது, இதெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மகத்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷ நிவர்த்திக்கு உண்டான ஸ்தலமாக திருவிடை மருதூர் இருக்கு. கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவிடை மருதூர். இங்கேயும் சுவாமியும் அம்பாளும் திருமண கோலத்தில் காட்சி தரக்கூடிய ஒரு திருத்தலமாக இருக்கிறது. ஸோ இந்த மூணு கோவில்களுக்கும் நீங்க போய் கல்யாணம் ஆகாதவங்க வழிபாடு செய்துட்டு வரும்போது ஒரு திருமண தடை நீங்கி இந்த திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆத்மார்த்தமான வேண்டுதலும் பிரார்த்தனையும் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியம் என்று சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.